ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது மழை பிடிக்காத மனிதன் அப்படிங்கிற படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மழை பிடிக்காத மனிதனில் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, vijay antony நடிச்சிருக்காரு, சரத்குமார் நடிச்சிருக்காங்க, சத்யராஜ், மேகா ஆகாஷ் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் ஆண்டனியும் அவர் ம மனைவியும் போயிட்டு இருக்கும்பொழுது vijay antony ஒரு அரசியல்வாதியினுடைய பையனை கொன்னுறாரு, வர போதைப் பொருள் பயன்படுத்துறது மற்றும் கடத்தல் சம்பவங்கள் காரணமாக. இது பார்த்தீங்கன்னா, vijay antony கொலை பண்ணுறதுக்கு அந்த அமைச்சர் மறுபடியும் ஒரு பிளானை ரெடி பண்ணி vijay antony கொல்ற ட்ரை பண்ணுறாரு. அந்த நேரம் பார்த்து மழை வருது. vijay antony கொல்லப்படுற நேரத்தில் விஜய் ஆண்டனியோடைய மனைவி கொல்லப்படுறாங்க. vijay antony தப்பிச்சிடறாரு. ஸோ இதுலேருந்து அவருக்கு வந்து மழை நேரத்தில் தன்னை மனைவி இறந்து போயிட்டாங்கங்கிற காரணத்தினால விஜய் ஆண்டனிக்கு மழையே பிடிக்காது. இதுதான் மழை பிடிக்காத மனிதன் அப்படிங்கிற டைட்டில் வரதுக்கு காரணம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay antony தப்பிக்க வைக்கிறதுக்கு அவரோட ஃப்ரெண்டு கமாண்டர் சரத்குமார் ஹெல்ப் பண்ணுறாரு. அவரை வந்து அங்கேருந்து அவர் இறந்து போயிட்டாருன்னு எல்லாரையும் நம்ப வச்சு அவரை அங்கேருந்து அந்தமானுக்கு அனுப்புகிறாரு. அவர் எதிரிங்க கையில் சிக்கினாரா, மாட்டினாரா, தப்பிச்சாரா அப்படிங்கிறது தான் கதை. மேகா மேகா ஆகாஷ் வரும் காதல் காட்சிகள் வந்து தேவையில்லாத இடங்களில் வருது. மிகவும் குழப்பமாக அமையுது அந்த காதல் காட்சிகள். பல கதாபாத்திரங்கள் வந்து கரெக்டாக கதையோடு பொருந்துகின்றன. இன்னும் நிறையா கதாபாத்திரங்கள் வந்து கரெக்டாக கதையோடு பொருந்துவதில்லை. இதை பற்றி vijay antony என்ன சொல்கிறாருன்னா, எனக்கே தெரியாமல் சில காட்சிகள்லாம் சேர்த்துட்டாங்க படத்தில் அப்படிங்கிறாரு. எப்படி ஒரு டைரக்டரும் கண்ட்ரோல் இல்லாமல் எப்படி வந்து காட்சிகளை வந்து சேர்க்குறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியல. முதல் பாகமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரெண்டாம் பாகம் வேறு வருதுங்கிறாங்க. விஜய் ஆண்டனிக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டை காட்சிகள், ஆக்ஷன் காட்சிகள் எதுவுமே வந்து பொருந்தவே இல்லை, ஒட்டாமல் இருக்குது. ரெண்டாவது வந்து கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து வில்லனை வந்து பேசியே திருத்துறதெல்லாம் நம்புகிற மாரி இல்லை. ஸோ மழை பிடிக்காத மனிதனை வந்து நமக்கு படமே பிடிக்காமல் போயிடுச்சு. வரிசையாக தோல்வி படங்களை கொடுத்த விஜய் ஆண்டனிக்கு இதுவும் ஒரு சுமார் படம் தான். பட்டு கிளைமேக்ஸ் கொஞ்சம் ட்விஸ்ட்டாக இருக்குது, ஒரு முறை பார்க்கலாம். இது இதேமாரி அருமையான படத்தினுடைய விமர்சனங்களுக்கு மைண்ட் லாஃபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.